பாக்கி சார், நம்முடைய டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் நிறைய விஷயத்தை சொன்னாங்க. அவங்க சொன்னது நானும் கன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் கேட்டதை அவரும் சொல்கிறார். ஏன்னா தரவுகள் என்பது மாறாது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டீன் இருக்கிற இடத்துல ஒரு துறையில் மருத்துவ கண்காணிப்பாளர்கள் யாருமே இல்லை, பேராசிரியர்கள் பற்றாக்குறை. நாலு பேர் நாலு பேராசிரியர்கள் இருக்கிற துறையில் ஒரே ஒரு பேராசிரியர் இருக்கார். இப்போ மரியாதைக்குரிய நம்முடைய மருத்துவர் சொல்கிறாங்க, மக்கள் நிறைய நேரம் நிற்கிறாங்க, ஒரு டாக்டரை இவ்வளோ பேர் தான் பார்க்க முடியும், இது ரோபோட் கிடையாது, மனிதர் இயல்பு அப்படித்தான். பத்து பேஷண்ட்டை பார்க்கலாம், இருபது பேரை பார்க்கலாம், நாற்பது பேரை பார்க்கணும் எப்படி பார்க்க முடியும்? எப்படி டயக்னைஸ் பண்ண முடியும்? எப்படி அவங்களுக்கு ஒரு உளவியல் ரீதியாக சிரமங்கள் இருக்கும்? அரசாங்கம் எதையுமே கண்காணிக்காமல் மக்களின் அரசு எப்படி மக்களின் அரசு? கேள்விதான்.
மத்திய அரசை நான் முதல்ல குற்றம் சாட்டுவேன். இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? மத்திய அரசு எந்த விஷயத்தில் குற்றம் சாட்டுவேன் என்றால், தேசிய மருத்துவ ஆணையம் நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த கிரைட்டீரியாலாம் ஃபுல்ஃபில் பண்ணாதான் அது அரசு மருத்துவக் கல்லூரியோ தனியார் மருத்துவக் கல்லூரியோ வேறு எந்த விதமான மருத்துவ நிறுவனங்களோ அது செயல்பட வேண்டும் என்கிற உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது தேசிய அளவில் எடுக்கிறார்களா தெரியல. நம்ம தேசிய அளவில் எடுத்துக்கலாம், அது புள்ளி விவரம் எழுபது கல்லூரிகள் இருக்குது, மற்றெல்லாம் வேறு விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, த இது தமிழ்நாட்டு பிரச்சனையில் முப்பத்தைந்து கல்லூரிகளில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அங்கீகாரம் ரத்து செய்யப்படுமான்றதான் கேள்வி. அங்கீகாரம் ரத்து செய்வதற்கு என்னென்ன காரணங்களாக இருக்கும்? ஒன்று, எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டார்கள், கட்டுமான கட்டமைப்பு வசதி, உதாரணத்துக்கு லேபு, ஃபேக்கல்ட்டி, லைப்ரரி, எத்தனை எல்லா விதமான விஷயங்களும் எந்த அளவுக்கு இருக்கோ அதை அதை நாம் வந்து முதல்ல கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஃபேக்கல்டிஸ் எல்லா எல்லா எல்லாம் அங்கே அங்கே
இது மாதிரி சில க்ரைட்டீரியா. இது வந்து கல்வி நிறுவனங்கள் பொதுவாகவே எல்லாத்துக்குமே இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜ்னால் அதுக்கு லேபு, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸு, எவ்வளோ லே ஸ்பேஸு, எவ்வளோ நிலம், அதெல்லாமே உண்டு.
லேப் இருக்கணும் கண்டிப்பாக.
அது மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை இன்னொரு கூடுதல் ஒன்று, ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் நான் சரியாக இருந்தால் தவறாக இருந்தால் டாக்டர் திருத்துவார் நம்புகிறேன்.
டாக்டர் இருக்காங்களே,
எந்த எந்த மருத்துவ ப கல்லூரியாக மருத்துவத்தை போதிக்கிற கல்லூரியாக எது இருந்தாலுமே ஒரு மருத்துவமனையோடு அட்டாச்சாக இருக்கும், இணை இணைக்கப்பட்டதாக இருக்கும். காரணம், அவங்க களப்பணி செய்யணும். ஹவுஸ் சர்ஜன்னா அஞ்சு வருஷம், அதாவது எம்பிபிஎஸ் முடித்த உடனே ஒரு வருஷம் ஹவுஸ் சர்ஜனாக இருந்தாங்கன்னா அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போய் பேஷண்ட்டை பார்க்கணும். நானே பல சமயங்கள் பார்த்துருக்கேன். ஆக அந்த அந்த மருத்துவமனை என்றால் அந்த மருத்துவமனையில் எத்தனை நோயாளிகள் வர்றாங்க, எவ்வளோ படுக்கை இருக்குது, எவ்வளோ உபகரணங்கள் இருக்குது, எவ்வளோ மருத்துவர்கள் இருக்காங்க, எவ்வளோ செவிலியர்கள் மருத்துவ பண பணியாளர் இருக்காங்க, இந்த கணக்கெல்லாம் வேண்டி இந்த இத்தனை விதமான நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால்தான் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அங்கீகாரம் கிடைக்கும்.
தொடங்கலாம், க அங்கீகாரத்தை புதுப்பிக்கலாம், கூடுதலாக பாடத்திட்டங்களை தொடங்குவதாக இருந்தால் செய்யலாம், கூடுதலாக மாணவர்களை சேர்ப்பதாக இருந்தால் செய்யலாம். இதெல்லாம் இருக்கிற அடிப்படை.
நீங்கள் சொல்கிறது ஐயா ஃபண்டமெண்டலாக ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அது என்ன மாதிரியான சிஸ்டம் இருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆ எஸ், இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், எதுவும் புதுசு இல்லை.
சரி
ஆனால் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலமாக திறந்தார். நமது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த காணொலியில் அவரும் உரையாற்றினார். நீட்டுக்கெல்லாம் விலக்கு அந்த கூட்டத்தில் கேட்டார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கடந்த ஆட்சி தான் தொடங்கிச்சு, இந்த ஆட்சி அதுக்கு பெயர் வாங்கிச்சு. ஏதோ நான் அதெல்லாம் அந்த அரசியலுக்கெல்லாம் போக விரும்பலை. ஆனால் நீங்கள் அதாவது பிரச்சாரத்தில் என்ன சொன்ன தமிழக அரசு என்ன செய்யுது, எய்ம்ஸே நான் தொடங்கலை, நான் பதினோரு மரு அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்கிட்டேன் அப்படின்னு பெருமைப்பட்டீங்க, பாராட்டுகள், சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த ம பதினோரு மருத்துவக் கல்லூரிகளும் இந்த தேசிய மருத்துவ ஆணையத்தினுடைய பர்வியூவில், அதனுடைய ஆய்வில் என்ன நிலை இருக்குது? இப்போ இதை இதை சொல்லிட்டு இந்த பதினோரு காலேஜ் மூடிடுவாங்க, முப்பத்தி நாலு காலேஜ் மூடிடுவாங்க அப்படி சொல்லலை, நான் சொல்லலை. அதுக்கான க்ரைட்டீரியா இருக்குது. இதுக்கு விளக்கம் சொல்லு.
அப் அப்படி இருங்க. என்ன மோட்டிவ், என்ன விதமான பார்வையில் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, நான் இந்த இவ்வளவு விஷயங்கள் எதுக்கு சொல்ல வரேன்னா,
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா அடிப்படை கட்டமைப்புகள் எல்லா விஷயமும் இருக்கணுங்கிற பொதுவான நீதி.
இல்லை நான் தமிழ்
இப்போ நான் என்ன கேட்குறது, ஒரு விஷயத்துக்கு சொல்ல வரேன். இப்போ சென்னையில் பல்நோக்கு அரசு மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது.
இருக்கு,
எங்கள் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை. இது ஒம்பது மாடியே எட்டு மாடியே ஏழு மாடியே மிக பிரமாதமான கட்டிடம்.
ஆமாம்,
ஆனால் அங்கே எல்லாருமே கான்ட்ராக்ட் லேபர்ஸாக இருக்கிறாங்க.
ஆ
பேராசிரியர் சாரி டாக்டர்களுடைய பற்றாக்குறை, அவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கூட்டம் இல்லை, இன்னைக்கு அதிகமான கூட்டம் இருக்கிறது. சரியா? மருத்துவமனைக்கான எந்த விதமான எல்லாம் எழுதி வச்சு எல்லாம் இருக்கட்டும் சார், ஆனால் மருத்துவர்கள் ஒழுங்கான டிரைவர் இல்லாமல் நீங்கள் பஸ்ஸை கொடுத்தா பஸ் எப்படி ஓடும்?
ம்
ஆக்சிடென்ட் ஆயிராதா?
ஆம்புலன்ஸுக்கு எங்கே பண்ணுவாங்க, டிரைவர்ஸ் கிடையாது. இது வந்து இது என்ன இதுக்கு என்ன காரணம்னா, இந்த மருத்துவ ஆராய்ச்சி இயக்க இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க, இயக்கத்தினுடைய இயக்குநர்கள் மற்ற பெரிய த அதிகாரி உயர் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து யாரும் பற்றாக்குறையெல்லாம் இல்லை, ஆள் பற்றாக்குறை இல்லை, விடுமுறைக்கு போகிறாங்க, திரும்பி வரல, அதனால் பயோமெட்ரிக் பதிவு இல்லை, பயோமெட்ரிக் பதிவு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆட்கள் தான் கல்வி கற்று காத்திருக்கிறாங்களே. இல்லையே சார். ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
ரெண்டாவது டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க
இந்த பயோமெட்ரிக் முறை வந்து ஆதார் இணைப்புள்ள டாக்டர்கள் பேராசிரியர்கள் கரெக்டாக வைக்கணும்.
இருக்கு.
இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அரசு மெட்ராஸு ராஜீவ்காந்தி, அதாவது இதை தவிர ஸ்டான்லி, கீழ்ப்பாக்கம், ஓமந்தூர், செங் செங்கல்பட்டு, மதுரை, தஞ்சாவூர், சேலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சி, கன்னியாகுமரி, வேலூர், தேனி, தருமபுரி, விழுப்புரம், திருவாரூர், சிவகங்கை, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, கரூர், திண்டுக்கல், கோவை, கோயம்புத்தூரில் இசி இசிஐ முப்பத்தஞ்சு அரசு மருத்துவ கல்லூரிகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு சார்.
இஎஸ்ஐ இஎஸ்ஐ
மெட்ராஸில் ஒன்றை தவிர.
இஎஸ்ஐ கல்லூரி.
அப்போ பயோமெட்ரிக்கில் ஒன்று குறையாகலாம், அவ்வளோ கல்லூரியிலுமா குறை, அவ்வளோ. ஆ அதைத்தான் கேட்குறேன்.
அதுதான் அதுதான் கேள்வி. இல்லை, இதே இப்போ அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு விஷயம் இதை நான் முடிச்சிடுறேன் இதை முடிச்சிடுறேன் இதை அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகியிருப்பாங்கன்றாங்க.
இல்லை, ஒரே ஒரு குறுக்கீடு. இல்லை இல்லை அந்த
சரி, ஒத்துக்கிறோம். இங்கேருந்து ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொரு இடத்துல பணியிட மாற்றம் செய்யப்பட்டால் அங்கேருந்து ஒருத்தர் இங்கே வருவார்ல, அங்கே வேக்கன்சின்னு ஒன்று இருப்பதற்கான சான்ஸ் இல்லை. நம்பர் தான் முக்கியம். ஆள் யாருங்கிறது, இவர் சுஃபியானா பாக்கியாங்கிறது முக்கியம் இல்லை.
முக்கியம் கிடையாது, முக்கியம் கிடையாது,
சுஃபியான் இடத்துல பாக்கி இருக்குதா, பாக்கி இடத்துல சுஃபியான் இருக்கான், அது மாதிரி கணக்கு.
இருக்கலாம்
ஆக அந்த எண்ணிக்கை இருக்குமில்ல, அது இல்லை.
இல்லை.
இது மாதிரியான கேள்விகளுக்கு என்ன பதில்?
நீங்கள் நான் சொல்றதுக்கு அழகாக பதில் சொல்றீங்க. இது மாதிரி கேள்விகளுக்கு என்ன பதில்
நீட்டு கொண்டு வர்றதுனால மாணவர்கள் படிப்பு படிக்க படிக்க முடியாமல் போயிடும்ன்றது அரசியல்வாதிகளும் ஒரு ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
சொல்லுங்க.
ஏன்னா நீட் என்பது ஒரு தேர்வு முறை சார். தேர்வு நடத்தும் போது அதில் முறைகேடுகள் இருக்கலாம். ஆனால் அதை வச்சுக்கிட்டு தேர்வே கூடாதுன்னு சொல்கிற புத்திசாலித்தனம் எங்கன்னு தெரியல. அது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது நான் இந்த தேசிய மருத்துவ ஆணையத்தின் உத்தரவு, அதாவது வழிகாட்டுதலை நெறியை இது நான் இப்போ கிடைத்த புள்ளி விவரத்தை சொல்கிறேன். நாடு முழுவதும் நூற்றுக்கண முந்நூற்றுக்கணக்கான கல்லூரிகளுக்கு இந்த மாதிரி receive they received notice, both private aided and government colleges across the country, Gujarat உள்பட.
Government as well
குஜராத்தில் பிஜேபி ஆட்சி, நான் அரசியல் இல்லை என்பதுக்கு விளக்குவதற்காக சொல்கிறேன்.
இல்லை
ஒரு பக்கம் அது அது ஒரு பக்கம் எல்லா காலேஜ்லேயும் இருக்குன்றது அது ஒரு பக்கம். இதில் என்னன்னா, இப்போ நிச்சயமாக என்எம்சி காரணமாக உத்தரவுக்காக இது காலேஜெல்லாம் மூட மூடப்பாட்டம் மூடுவாங்கன்னு நான் சொல்ல வரல. அப்படி இருந்தால் பாதிக்கப்படுவது யார்? மாணவர்கள் சேர்க்கை குறைக்கும்.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை வரும் என்பதே நமக்கு நல்ல முறை இல்லைல்ல.
இல்லை, அதாவது நான் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்.
அதுதான் கேட்குறேன். ஆமாம்
Opportunity to study M B B S will be will become less. ஆக நீட்டு தான் காரணம் சொன்ன பல்வேறு காரணிகள் இருக்கின்றன மாணவர்கள் கல்வி பயிலாமல் போ போவதற்கு. சரி, யாரெல்லாம் படிப்பாங்க? எவங்கிட்ட பணம் இருக்கோ அவன்லாம் யூனிவர்சிட்டி, ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இல்லையா, கோடி கோடிக்கணக்கில் அங்கே போயிடுவான்.
சார், பதினஞ்சு சதவீதத்துக்கு பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே இருக்கிறவன்லாம் நீட்டு சீட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுறான். நம்ம பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிடுது.
இல்லை, அது இல்லை சார்.
அரசாங்கம் அரசாங்கம் அதை பத்தி திமுக அரசு பேசுது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான டாக்டர்கள் இல்லைங்கிறத பேச்சு
இல்லை, என்ன காரணம்னா இப்போ என்னன்னா பணம் இருந்ததுன்னு வச்சுக்கலேன், மூட்டை மூட்டையாக கொண்டாந்தான்னா கணக்கில் வராமல் ஒரு கோடி கொடுத்துட்டு காலேஜில் எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கிட்டு போயிடுவான். அவன் நாளைக்கு என்ன பண்ணுவான்? இன்வெஸ்ட் பண்ண ஒரு கோடி எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவான்?
என்னெல்லாம் சொல் சொல்ல முடியாது.
அங்கே நம்ம என்ன சமூக நீதி பற்றி பேசுகிறோம், சமூக விழிப்புணர்வு பற்றி பேசுகிறோம். ஒன்று ஒன்று. ரெண்டாவது, கல்லூரியினுடைய மருத்துவக் கல்லூரி படிப்பு நமக்கு ஹெல்த்து, இந்த ஹெல்த்து கொடுக்கறது டாக்டரு, அந்த டாக்டர் உருவாக்குறது அந்த வாத்தியாருங்க. அவங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் மினிமம் ஃபிக்ஸ், அதிகபட்சம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கு யூஜிசி.
பேராசிரியர்கள், மெடிக்கல் காலேஜ் கௌரவ லெக்சர் கெஸ்ட்
பேராசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு, கெஸ்ட் லெக்சரர்ஸ்க்கு. நானும் கெஸ்ட் லெக்சராக ஓராண்டு இருந்தேன் சென்னை பல்கலைக்கழகத்தில் இதழியல் துறைக்கு, அது வேறு விஷயம். கெஸ்ட் லெக்சருக்கு ஐம்பதாயிரம் ரூபா அதிகபட்சம்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு யூஜிசி. இவங்க தர்றது எவ்வளோ தெரியுமா? முப்பதாயிரம். எனக்கு கிடைச்ச தகவல்களில் முதல்ல பதினஞ்சாயிரம் கொடுத்தாங்க சில ஆண்டுகளுக்கு முன்பு. அப்புறம் கேட்டதுனால இருபதாயிரம் கொடுத்தாங்க. கோர்ட்டு தலையிட்ட பிறகு முப்பதாயிரம் கொடுக்குறாங்க.
அவ்வளோ
அதுவும் யூஜிசி சொன்ன அந்த இதுக்கு வரல.
நாம்ஸ். சரி
அப்புறம் நிரந்தர பணி நிரந்தர பணி எவ்வளோ இருக்கோ அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் கெஸ்ட் லெக்சராக இருக்கலாம், கௌரவ விரிவுரையாளர்களாக இருக்கலாம். ஆனால் இப்போது கிட்டத்தட்ட hundred percent. I think doctor will not denied. இப்போ புதுசாக தொடங்கியிருக்கிற பதினோரு மருத்துவக் கல்லூரிகளிலுமே அத்தனை பேருமே
ரவீந்திரன், சரி,
கௌரவ விரிவுரையாளர்கள், அவுட் சோர்ஸு அப்படின்னா என்னது?
விரிவுரையாளர்கள் தான். அது அவங்களுக்கு எதுவுமே இல்லை, அவங்க எதுவுமே இல்லை. அதனால தான்.